ஓம் சாந்தி. கோபுரமும் தலையாட்டி பொம்மைகளும். தஞ்சாவூர் என்றாலே நம் கவனத்தை ஈர்ப்பது உயர்ந்து நிற்கும் பெரிய கோயிலும் தலையாட்டி பொம்மைகளும் தான். ஒருவர் கருத்தை மற்றொருவர் மறுக்காமல் ஏற்றுக்கொண்டார் என்றால் தலையாட்டி பொம்மை என்று கிண்டல் செய்கிறார்கள். தஞ்சையில் ஆண் பெண் என இரு பாலருடைய தலையாட்டி பொம்மைகளும் தான் செய்து விற்கப்படுகின்றன. யாரேனும் தனக்கு பிடித்ததை மட்டும் வாங்கி வைத்துக் கொண்டால் அது தஞ்சையின் தவறல்ல. அவை தலையை ஆட்டி நமக்கு புரிய வைப்பது இதுதான். நீங்கள் நினைப்பது உங்களுக்கு சரி, நான் நினைப்பது எனக்கு சரி. நீங்கள் நினைப்பதை நான் விரும்பவில்லை, ஏற்கவில்லை என்றாலும் உங்கள் கருத்து உங்களுக்கு சொந்தம் என்பதை நான் ஏற்கிறேன். அதுபோலவே நீங்களும் ஏற்கிறீர்கள். நாம் இரு சாராருமே மற்றவர்கள் குறித்து கூட இதையே உணர்த்தி தலையாட்டுகிறோம், பணிகிறோம். மீண்டும் நம்முடைய தலை நிமிர்த்திய கம்பீர நிலைக்கு திரும்புகிறோம். இதுவே தஞ்சை பொம்மைகளின் சிறப்பம்சம். இப்படி இருப்பவர்களே உண்மையான தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மைகள். இந்த பொம்மைகள் தஞ்சையின் பெருமை, சிறப்பு. இவைகளின் கொள்கைகள் மனோபாவனை இருப்பவர்கள்தான். இருக்கும் இடத்திற்கு பெருமை, சிறப்பு. அசையாத தன்மை கொள்கை எனும் கோபுரத்திற்கு சிறப்பு. பணிவுத்தன்மை மானிடரின் ஒற்றுமைக்கு சிறப்பு. சுதந்திரத்தின் ஒற்றுமையின் சிறப்பை மதிப்பை அறிந்தவர் உணர்ந்தவர் ஆகுக இன்றும் என்றென்றும். அச்சா, ஓம் சாந்தி.